சோத்த பொங்கியல் போர் அடிச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் நான் பண்ண போகிறேன். அரை கிலோ மைதா மாவு, நான் நல்லா ப்ரௌன் கலராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சீனி, டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு, சோடாப்பு அரை ஸ்பூன், நல்லா கலர்ஃபுல்லாக வர்றதுக்கு கொஞ்சம் உண்டு கஸ்தூரி மேத்தி. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி தயிர். இந்த தயிர் எதுக்குன்னா நான் வந்து சூடோடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறிட்டுனா வதக்க வதக்க ரப்பர் மாதிரி இருக்கும். தயிர் ஊற்றுனனால வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் மறுநாள் கூட சாப்பிட்லாம். இந்த மாவை நல்லா இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் இந்த அளவு பிசைஞ்சாச்சு. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விடுவோம். இது சோடாப்பு தயிர் போட்டனால மாவு இன்னும் சாஃப்டாகும். இப்போ அடுத்து பன்னீர் டிக்கா பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கரண்டு தயிர், மூணு கரண்டி தயிர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், தனியா பவுடர், ஜீரா பவுடர், ஜீரகம், ஓமம், சோப்பு, கரம் மசாலா, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, பன்னீர். இது நான் பன்னீருக்கு எப்போவுமே ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணாதீங்க. வெங்காயம், சிம்லா மிர்ச், தக்காளி, இது எல்லாமே இந்த மசாலா முங்குற அளவுக்கு கிண்டிக்கலாம். கடுகு, ஜீரகம், பெரும் சோப்பு, பிரிஞ்சி இலை, வெங்காயம் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, டமாட்டர் பியூரி, தனியா பவுடர், மஞ்சத்தூள், ஜீரா பவுடர், காரமான மிளகாத்தூள், கொஞ்சமான கரம் மசாலா. இதுக்கு உப்பு பாதி தான் போடணும். ஏற்கனவே நான் அதுலேயும் அது உப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த மசாலா நல்லா ரெட் கலராக வரணும். இப்போ நம்ம ஊற வச்ச பன்னீர் வெஜிடபிள்ஸும் போட்டுடலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ண விடலாம். ஜார் கழுவுன தண்ணி, கஸ்தூரி மேத்தி. இப்போ ஸ்டவ்வை பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு மாவு இன்னும் சாஃப்ட் ஆகிட்டு இப்போ நம்ம அதை கத்தியால் இப்படி கட் போட்டுக்கலாம். அப்போ அதை கையில் எடுத்தோம் அப்படியே பீஸ் பீஸுன்னு ஒட்டும். கட் பண்ணி எவ்வளோ வேணுமோ ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே சமமாக ஈவனாக உருண்டை பிடிச்சிக்கிட்டேன். என்கிட்ட மைதா மாவு இல்லை, அதனால் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். கையை கையில் வந்து ஒட்டும். கொஞ்சம் மாவு எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்துக்கோங்க. இந்த நான் பண்ணுறதுக்கு இரும்பு தவா தான் பெஸ்ட்டு. நான்ஸ்டிக் வச்சா சரியாக வராது. நான் இரும்பு தவா வச்சுட்டேன். என்கிட்ட இது இருக்குது இரும்பு தவா. உங்கள்கிட்ட இரும்பு தவா இல்லைனாலும் நான்ஸ்டிக்கில் பண்ணலாம். நான் இதில் பண்ணால் நல்லா ஒட்டி பிடிக்கும். நானுக்கு வந்து ரவுண்டாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக இப்படி தண்ணி எடுத்து இப்படி துடைச்சிக்கோங்க.
உங்களை நான் தண்ணி எதுக்கு தொளிச்சு தொளிக்க சொன்னேன்னு அப்போ காட்டுறேன் உங்களுக்கு நான். அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது போட்டுடலாம். இப்போ மேலே பாருங்கள், அது மாதிரி பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு. இப்போ ஒரு பக்கத்தில் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அப்படி இதை பிடிச்சிட்டு இதை அப்படியே கவுத்தி போடணும். தவா மாற்றி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் தீப்பட்ட இடம் நல்லா எப்படி இருக்குது, இந்த பக்கம் இப்படி இருக்குது. நம்ம சூடோட நம்ம பட்டரை தேய்ச்சிடணும். இதை அப்ளை பண்ணிட்டோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளது ஒரு நான் ரெடி ஆகிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இது ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தினம் தினம் சோத்தை பொங்கி பொங்கி சாப்பிட போர் அடிக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் முதல் தடவை தான் பண்ணேன். இருந்தாலும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்தா தான் நமக்கு டேஸ்ட் தெரியும். முதல் சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் நமக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you. Support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் நான் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் பட்டர் மசாலா எப்படி வந்திருக்குன்னு அதையும் சொல்லுங்கள். Tata, bye bye, love you.